பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது திருமணத்திற்கு, அதாவது பெண்ணிற்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் திருமணத்துக்கு பொருந்தும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிஷப ராசியில் பிறந்தவங்க. 4 பாதமும் அதில் தான் இருக்கும். இந்த ரோகிணி பார்த்தீங்கன்னா ஆண் நாகம் மிருகம், பட்சி ஆந்தை, மரம் நாவல் மரம், ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு, நாடி சமான நாடி, கணம் மனுஷ கணம். இப்போது இந்த ரோகிணிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் பொருந்ததுன்னு பார்க்கலாங்களா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 19 நட்சத்திரம் பொருந்துங்க. மீண்டும் படிக்கிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது மட்டும் பொருந்திட்டா மாத்திரம் திருமணத்தை பண்ணிடக்கூடாதுங்க. இதுவே இறுதி முடிவு அல்ல. அதாவது பெண்ணின் ஜாதகத்தையும் ஆணின் ஜாதகத்தையும் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து அது கட்ட பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்க. அதாவது ஜாதக பொருத்தமும் பார்க்கணும், நட்சத்திர பொருத்தமும் பார்க்கணும். ரெண்டும் பொருந்தி வந்தால் தான் இறுதி முடிவு எடுக்கணும். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களது மேலான பேர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.